மாமாவை வேற இன்னும் காணோம். வெளியே போன ஆச்சி வேற திரும்ப வந்துடக்கூடாது. கடவுளே, நீங்க தான் என்னைய காப்பாற்றணும்.
அல்லி.
வாங்க மாமா, வாங்க, உள்ள வாங்க.
என்னம்மா வாசல்லே நிற்க, என்னை எதிர்பார்த்துட்டு இருந்தியா?
இல்லையே, நான் சும்மா காற்று வாங்கிட்டு இருந்தேன்.
கள்ளி. சரி, ஆச்சி எங்க?
ஆச்சி அப்பதே வெளியே போயிட்டாங்க மாமா, வர நேரம் தான் வந்துருவாங்க.
அப்படியா, சரி அப்போ நான் கிளம்புறேன்னு.
மாமா கிளம்புறேன்னு சொல்லாதீங்க, போயிட்டு வரேன்னு சொல்லுங்க.
ஆ சரிம்மா, நான் போயிட்டு வரேன்னு. அங்கே போயிட்டு ஏதாவது லேண்ட்லைன்லேருந்து உனக்கு ஃபோன் பண்ணுறேன். நீ என்னையே நினச்சிட்டு உடம்ப வருத்திட்டு இருக்காத சரியா? நேர நேரத்துக்கு நல்லா சாப்பிடு.
சரிங்க மாமா, என்னைய பற்றி எந்த கவலையும் படாதீங்க. ஆச்சி என்ன நல்லா பார்த்துக்கிடாவோ. நீங்கள் போகிற இடத்துல நல்லா சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா. அப்புறம் நான் கேட்டது என்னம்மா ஆச்சு?
இந்தாங்க மாமா.
அல்லி, இந்த இதில் உனக்கு எதுவும் வருத்தம் இல்லையே?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமா, எல்லாம் நம்ம எதிர்காலத்துக்கு தானே.
கண்டிப்பாக நான் உன்கிட்ட இது திரும்ப மீட்டு கொடுத்துருவேன் சரியா? அதுக்கப்புறம் உன்னை நான் ராணி மாதிரி பார்த்துக்கிடுறேன்.
<laughs> ராணி மாதிரிலாம் பார்த்துக்க வேண்டாம், என்னைய அல்லியாவே நீங்கள் பாருங்க.
<laughs> கள்ளி. சரி வார என்னம்மா, எனக்கு பஸ்ஸுக்கு நேரம் ஆகுது. நேர நேரத்துக்கு நல்லா சாப்பிடு, உடம்ப பார்த்துக்க.
சரிங்க மாமா, நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நாலு நாளில் வந்துடுவீங்க தானே?
ஆமா அல்லி, நாலு நாளில் வந்துடுவேன். நான் எங்கே போனாலும் என்னுடைய நடப்பு உன்னை சுற்றி தான் இருக்கும். வார என்னம்மா.
இந்த பையன் வேற ஊருக்கு போகிறான். அவனுக்கு பிடிச்ச புளிச்சோறு கிண்டி வச்சிருக்கேன். சரி கொடுத்து விடலான்னு பார்த்தா என்ன ஆளையே காணுமே. பஸ் ஏறதுக்கு இந்த வழியாக தானே வந்தாகணும். கடைசி பஸ் வர நேரம் ஆயிட்டு என்ன இந்த பையனை காணுமே. ஏம்மா என்னை பார்த்து ஒரு படியே பேந்த பேந்த முழிக்க? ஒன்றும் இல்லை டி, வெளியே வேலை விஷயமா போகிறேன், வர்றதுக்கு சாயந்தரம் ஆகும்னு சொன்னேன். ஆமாம், மணி எத்தனை? அஞ்சு ஆகுதுல்ல, இதுக்கப்புறம் அங்கே என்ன வேலை? அஞ்சு ஆயிருச்சா? நேரம் போகிறதே தெரில, பொழுது விடியறதும் தெரியல, பொழுது அமர்றதும் தெரியல. சரி சரி, நீ வீட்டுக்குள்ளே போ. உன் மொழியே சரியில்லையே, என்ன திருட்டுத்தனம் பண்ணுறதுக்கு இருக்க? என்னம்மா என்னைய பார்த்து இப்படி கேட்டுவிட்ட? இப்பதான் பஞ்சவர்ணம் வந்தா, அவகிட்ட ரெண்டு கதையை விட்டோம்ல, அது தலை வலிக்குது, அதை கண்ணெல்லாம் அப்படி உருட்டிட்டு இருக்க. சரி இரு, தலை வலிக்குன்னா சொல்ல வேண்டியதுனே. இரு, சுக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா. இம்மாடி நல்லா சுக்க நல்லா நுணுக்கி போட்டு ஆற வச்சு ஒரு நல்ல மெதுவாக பொறுமையாக எடுத்துட்டு வானே. ஆமா, இது என்ன தூக்குவாளி? புளிச்சோ? இது இல்லை இல்லை இல்லை, என்னது புளிச்சோரா? என்னது வளர்ற? இல்லம்மா, புளிச்சோறுனா கேட்டுச்சு. புளிப்பாண்டி புளிப்பாண்டி இந்த நாலாவது தெருல புளிப்பாண்டி இருக்காம்ல, அவன் இந்த பக்கமா வேலைக்கு போவானா. அவன் பொண்டாட்டி வந்து கொடுத்துட்டு போனான், இந்த பக்கமா வந்தா என் வீட்டுக்காரர்கிட்டே கொடுத்துருங்கன்னு. தெருவில் உட்காந்துக்கிட்டு உனக்கு இதான் வேலையா? ஆ, கண்டவளுக்கெல்லாம் வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருப்பியா? இதுல என்னம்மா இருக்கு, நம்ம என்ன செமந்துக்கிட்டே இருக்கோம். அவன் இந்த வழியா போனா தூக்கு வழியை தூக்கி கொடுக்கறது தானே. என்னமோ பண்ணு. சுப்பா கடவுளே, இவகிட்ட இருந்து உண்மையை மறைக்கல ஒரு சிஐடி ஆபீசர் எல்லாத்தையும் மோப்பம் பிடிச்சே கண்டுபிடிச்சிருவா. பொழுது சாய போது இந்த பையனை என்ன காணுமே. ஏன் சீத்தலட்சுமி அக்கா, என்ன பொழுது சாய போது பொழுது சாயிற நேரத்துல இப்படி வெளியே இருக்கீலையா? ஏட்டி, என் பேரன் வருவானான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நீ இந்த நேரம் எங்க போற? மாடு பத்த போறேங்க, வார என்ன? ஆ சரி சரி.
அம்மாச்சி.
ஐயா என்ன பெத்த ராசா வந்துட்டியா? வாயா வாயா.
ஏன் அம்மாச்சி வெளியே இருக்க? நான் வருவேன்னு எதிர்பார்த்துட்டே இருந்தியாக்கும்.
இந்த கலடுக்கு வேற என்ன வேலை? ஐயா ஐயா, உனக்கு ஆசையா புளிச்சோறு கிண்டி வச்சிருக்கேன், எடுத்துட்டு போயா.
ஐயோ அம்மாச்சி, நான் என்ன டூருக்கா போறேன்? வேலை விஷயமா போறேன். இதெல்லாம் எடுத்துட்டு போக முடியாது.
ஐயா உனக்காக ஆசையா செஞ்சோம்ல, ஒரு வாயாவது சாப்பிடுமா?
சரி குடு, நான் எடுத்துட்டே போறேன்.
இப்பதான் அம்மாச்சி மனசு குளிரும். ஐயா போயிட்டு எத்தனை நாள் ஐயா திரும்பி வருவே?
அம்மாச்சி, நான் வர்றதுக்கு நாலு நாள் இல்லைன்னா அஞ்சு நாள் ஆகும். நீ அது வரைக்கும் அம்மாவை பத்திரமா பார்த்துக்க சரியா?
யாரு நான்? உன் அம்மா கரிய போல இவனை அவ விட்ட ஊரே வித்துட்டு வந்துருவா.
<laughs> அதுவும் சரிதான். அம்மாச்சி, இதுல ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் இருக்கு. நான் வர வரைக்கும் செலவுக்கு வச்சுக்க சரியா?
ஏழை கிறுக்கு பயல, நீ ஏன் வெளியூருக்கு போற? நீ வச்சுக்கல உன் கைவசமா, எனக்கு எதுக்கு?
அம்மாச்சி.
சொல்லையா?
உனக்கு இல்லாட்டினாலும் வீட்டு செலவுக்காவது வச்சுக்க ஏன்?
சரி கூடு, ஊருக்கு போச்சல பிள்ளை மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு வாங்குறேன். மற்றபடி இந்த அம்மாச்சி காசுலாம் வாங்க மாட்டேன் பார்த்துக்க.
அப்படியா? சரி விடு. நாளை பின்ன நான் ஒரு முதலாளியா ஆயிட்டேன்னா உன்னையே தான் கல்லாப்பெட்டியில வைக்கலாம்னு நினைச்சேன். உனக்கு இஷ்டம் இல்லைன்னா வேண்டாம் அம்மாச்சி.
ஐயோ இல்லை அப்படி சொல்லலை. ஆமா நான் தான் கல்லாப்பட்டியில் உட்காருவேன். ஐயா போற இடம் எப்படி இருக்குன்னு தெரியாது, நீ தான் சூதானமா இருந்துக்கிடணும் சரியா?
ஆ சரி அம்மாச்சி, நீ அம்மாவை பார்த்துக்க, உன் உடம்பையும் பார்த்துக்க. நான் ஒரு நாலு நாள்ல வந்துருவேன்னு.
ஐயா ஒரு ஃபோன் இல்லைன்னா கடிதாசி ஏதாவது போடேன்.
நாலு நாள் தானே அம்மாச்சி, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள போயிரும். அதுக்கப்புறம் நான் எப்பவும் உன் முன்னாடி தான் சுத்த போறேன்.
என்னமோ சொல்லுத. சரியா நேராவது நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வரனே. நம்ம குலதெய்வம் எப்பயும் உன் கூடயே இருக்கும்.
என் குலதெய்வம் எப்பயும் நீ தானே அம்மாச்சி.
சரியா பார்த்து பத்திரமா போயிட்டு வரணையா.
ம் வாரேன்.
பையன் என்ன கஷ்டத்துல வெளியூருக்கு போறான்னு தெரியல. மூஞ்சி மட்டும்தான் சிரிச்ச மாதிரி இருக்கு, மனசு அவன் கவலையில தான் இருக்கு. என்ன இது, நம்ம சீனுவை எங்க தேடியும் கிடைக்கலையே. அவர்கிட்ட இந்த கடிதத்தை சேர்த்துட்டு நம்ம ஊருக்கு கிளம்பலான்னு பார்த்தா இவர் இப்படி அலைய விடுதாரே. ஊர் தலைவர் கூடயும் இல்ல, அப்புறம் அவர் எங்க தான் போயிருப்பாரு? அவர் வீடு வர எனக்கு தெரியாதே. நாலு பேர்கிட்ட விசாரிக்கலான்னு பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு, யாராவது தப்பா நினைச்சிருவாங்களோன்னு. நம்மளை தப்பா நினைக்காத அளவுக்கு நம்ம நடந்துக்கிடணும். ஐயா, நினைச்சு பார்க்கறதுக்குள்ள இந்த வந்துட்டாரே. என்ன இது, பேண்ட் சட்டையோட வருவாருன்னு பார்த்தா பனியன் சட்டையோட வந்திருக்காரு. சீனு சீனு, உங்களை எங்கெல்லாம் தேடுறது? நீங்க எதுக்கு கொடி ஏத்துற இடத்துக்கு வரல?
என்னாச்சு புஷ்பா, அதிசயமா என்னை தேடலாம் செஞ்சிருக்கேன்?
அதை எப்படி நான் உங்ககிட்ட சொல்லுவேன்? நான் தான் கடிதத்துல எழுதியிருக்கேனே, அதை படிச்சு பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க.
சொல்லு புஷ்பா, என்னாச்சு?
இல்ல, நீங்க கொடியேற்றத்துக்கு வருவீங்கன்னு ரொம்ப ஆவலோட இருந்தேன். நான் பாட்டெல்லாம் படிச்சேன் தெரியுமா?
ஓ, பாட்டெல்லாம் படிச்சியா? நான் எப்பயுமே கொடியேற்றுக்கு வரமாட்டேன். அந்த தலைவர் எப்பயுமே லேட்டாக தான் வருவார் பார்த்துக்க.
நான் உங்களுக்காக ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன்.
ஐயையோ புஷ்பா, தயவு செஞ்சு அங்கே கொடுத்த ஸ்வீட்டு மட்டும் எனக்கு தந்துடாத. அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது, ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நேற்று எடுத்துகிட்டு வந்தார்.
அட கர்மமே, இது தெரியாம நாலு அஞ்சு வயிற்றுக்குள்ள தூக்கி போட்டுட்டேனே. எனக்கு ஏதாவது செஞ்சிருமா? ஐயோ, நான் செத்து போயிருவேனா?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. நீ பலத்தில் யானை மாதிரி, உருவத்தில் யானை குட்டி மாதிரி.
அதெல்லாம் இருக்கட்டும் சீனு, நான் உங்களுக்கு ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன். இந்தாங்க, இதை வாங்கிடுங்க.
என்னதுமா இது?
இதுல என் மனசை எழுதியிருக்கேன், நீங்க படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிடணும். <laughs> ஐயோ பகவானே, வெக்க வெக்கமா வருதே.
ஏன் நில்லு புஷ்பா, ஓடாத, எங்கே போற? படிக்க தெரிஞ்சா நான் ஏன் இப்படி சுத்த போகிறேன்? படித்து காட்டிகிட்டே போயிருக்கலாமே. என்ன எழுதியிருக்காலோ தெரியலையே. ஏ ரங்கக்கா, ஏதோ சரியில்லையே, எதுக்கு இந்த சிலுவண்டு இப்படி ஓடுது?
ஏட்டி, அதான் எனக்கும் தெரியல.
ஏலச்சீனு. ஆ நெட்டவல்லி அக்கா வாங்க. ஏலச்சீனு, அந்த புஷ்பா எதுக்குல இப்படி ஓடுதா? என்ன சொன்னா அவகிட்ட? ஐயோ அக்கா, புஷ்பாவா? யாரு? ஏல ரொம்ப ஓவரா நடிக்காத. ஆமா, தலைகளை நட்டி விடுவேன், உண்மையை சொல்லிரு. ஐயோ அக்கா, சத்தியமா புஷ்பானா யாருன்னே தெரியாதே. யாருக்கா? ஏக்கா
ஏட்டி, அவன் கையில பின்னாடி ஏதோ மறைச்சு வச்சிருக்கான் பாரு. நீ அவன்கிட்ட பழக்கம் விடு, நான் அப்படியே வந்து பிடுங்கிடுறேன்.
ஏக்கா என்ன பண்ணுதிய?
ஏழை கிச்சு மிச்சு காட்டி முடுவேன், ஒழுங்கு மரியாதை அதை கொடுத்துரு.
ஏ ரங்கக்கா, விட்டுறாத, புடிங்கிரு.
ஏழை என்னல இது, புஷ்பான்னா யாருன்னே தெரியாதுன்னு சொன்னேன், ஏதோ லெட்ரு மாதிரி இருக்கு.
ஐயோ சத்தியமா எனக்கு தெரியாதுக்கா. ஏல உனக்கு தெரியாம எப்படிலாம் உன் கையிலேயே வந்திருக்கோம்? ஐயோ இக்கா, அது வந்து நான் அப்புறமா வரேனே. ஏல நில்லு.
ஏட்டி நெட்டூஸ், கண்டிப்பாக இது காதல் கடிதமாக தான் இருக்கணும்.
எப்படிக்கா அது உறுதியாக சொல்லுதியே?
ம், அந்த காலத்துலலாம் நான் எழுதாத கடிதமா? வாட்டி ஒரு ஓரமாக உட்காந்து படிப்போம்.